এইবারে তোকে খাবো।
என்ன பண்ணலாம் இப்போ?
ஆ ரொம்ப பண்ணுறாங்க.
என்ன பண்ணலாம்? வீட்டுக்கு போயிடலாமா இல்லை இங்கே இருக்கலாமா? நீங்கள் சொல்லுங்கள் வியூவர்ஸ். இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு
இல்லைடா, இவங்க எப்படி சொல்கிறாங்க, வந்துட்டோம், வந்துட்டு திரும்பியும் போக முடியல.
ப்ரோ. அவங்க நிற்கிற மாதிரி இருக்குது.
நிற்கிறாங்களா? சரி வா, வண்டி எடு.
இல்லை
ம் போகலாம்.
பார்க்கலாம்.
இவ்வளோ தூரம் வந்துட்டோம்,
இல்லை, ஆனால் இன்றைக்கி ரிஸ்க் தச்சு உங்களுக்கோசரம் நான் வீடியோ உள்ளே போய் எடுப்பேங்க. வாடா
பார்த்துக்கலாம் விடு.
ரிஸ்க்கு தான்
என் வண்டி எங்கடா மறைச்சி வச்சுங்க?
கொஞ்சம். ஏன்னா இவங்க சொல்லிக்கிறாங்க, பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
அங்குதா?
பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட்.
சக்தி, அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் போயிட்டாங்க. நீ என்ன பண்ணுற?
போகலாமா?
ஸ்ட்ரைட்டாக பீச்சுக்கு போகிற மாதிரி போயிட்டு அப்படி ஓரமாக இது பண்ணிடலாம்.
ஆ ஓரமாக இல்லை, நான் கொஞ்சம் தூரம் ஒரு 10 மீட்ரு போயிட்டு ரிட்டர்ன் இப்படியே வந்துடுறேன்.
ம் சரி, திரும்பி
அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி,
திரும்பி ஸ்ட்ரைட்டாக அப்படியே போகிற மாதிரி போயிட்டு.
ஏன்னா சொல்லிட்டு பட்டுன்னு போயிடுவாங்க அவங்க.
ம்
சார் இந்த எல்லாம் பார்த்தாவே பயமாக இருக்குடா. ரைட்டு உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் சுடுகாடா.
இரா முதல்ல இரு, கொஞ்சம் நேரம் யோசிக்கலாம். கொஞ்சம் நேரம்
யோசிக்கலாம் டைம் இல்லை. 1 மணி ஆகுது. சும்மா டைம் என்னடா காட்டுறா.
அவங்க சொல்லிட்டு போய்க்கிறாங்க.
ஏய் நம்ம வீடியோ எடுக்க வந்து வரோம், விளையாடாத.
டேய் 1:25 ரூபா.
டைம் என்ன பாரு.
1:25
1:25 லாக்கு 1:25. நான் சத்தியமாக சொல்கிறேன், இரு, நான் டைம்லாம் மாற்றி வைக்கல. எங்கள் அம்மா சத்தியமாக இதான் டைம்.
இந்த கால் வந்தாங்க.
இதில் என்ன டைமு?
எத்தனை அதே டைம் தான் 125.
லாக் பண்ணி காட்டு.
கரெக்டு தான் விடு.
125
என்ன
இன்னைக்கு
3 பேர்.
சரி ஓகே போகிறோம்,
3 பேர் வந்திருக்குது.
ம்
எதுவுமே இல்லை, அவ்வளோதான்.
எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். 3 பேர் தான், நிறைய பேர் இல்லை. நீங்கள் நிறைய பேர் நினச்சிங்க. அது பாருங்க, இவர் தான் கேமராமேன். மூஞ்சி கொஞ்சம் காட்டுங்க. இவர் தான் கேமராமேன்.
ஏய் சிரிக்கிற நேரம் இல்லை, விளையாடாதடா.
சரி சரி.
இல்லைடா, இல்லைங்க, பயத்தில் சிரிப்பு வருதுங்க. நான் என்னங்க பண்ணுறது, பயத்தில் சிரிப்பு வருதுங்க.
ம்
அவர் வந்து மிரட்டிட்டு போனதுலேருந்து ஏதோ வெட்டு குத்து அப்படி இப்படின்றாங்க. ஏதோ ஆன்மா அலையுது ப்ரோ.
அப்படி இல்லை,
சொன்னாரா இல்லையா அவர்?
சொன்னார் ஏற்கனவே இங்கே என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது நம்மளுக்கு. இதான் விஷயம்.
இல்லை, நம்ம சப்ஸ்கிரைப் சொன்னது வேற கதை. ஆனால் இப்போ வழியில் போகிறவர் வந்து சொன்னது வேற கதை.
ஆமாம், ஏன்னா அவர் வந்து இந்த ஊர்.
அப்போ நம்ம என்ன நினச்சிக்கணும், இங்கே நிறைய கதை நடந்துருக்குது. இப்போ நம்ம போகிறோம் உள்ள.
ம்
இது பாரு, என்ன பாரு, நீ தான் கேமரா எடுக்க போகிற, தைரியமா இரு. நாங்கள் 2 பேரும் போகிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம்.
நான் அதே மாதிரி இதை பேர் ஏதோ எங்கள் மைண்ட் வாய்ஸ்லேயோ இல்லை உன் மைண்ட் வாய்ஸ்லேயோ எதுனா ஆச்சுன்னா தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிடாத.
ஏதாச்சும் ஒன்று ஆனால் கூட மனசில் காட்டிக்காத.
சரி,
டேய் என்னடா பள்ளி கத்துது?
பள்ளி கத்து ஏதோ ஆகும்னு வந்து இல்லை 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 ஏதோ இல்லை ஏதோ ஆகும்னு வந்து பள்ளி சொல்லிடுச்சு,
இதை
ஏய் சரி சரி ஆரம்பிக்கலாம்.
ஆகட்டும். ஆனால் நம்ம அதை கேப்சர் பண்ணி கரெக்டாக வீட்டுக்கு போயிடணும்.
சரி, சப்போஸ் நம்ம
இதை வந்து அப்படியே லைவாக எடுத்துகிட்டு போகலாம்.
லைவாக எடுத்துகிட்டு போகிறோம்.
லைவாக அப்படியே எடுத்துகிட்டு போகலாம்
கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம்.
இந்த கேமரா ஆஃப் பண்ண வேணாம்.
ஸ்ட்ரைட்டாக. ஆமாம், கேமரா ஆஃப் பண்ண வேணாம்.
ஷட் டவுன் ஆகிற வரைக்கும் கேமரா ஆஃப் பண்ண வேணாம்.
சரி.
ஆமாம், அதுதான் நம்மளோட டாஸ்க் இன்னைக்கு டாஸ்க்.
ஆமாம், ஓகேவா?
ம்.
ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
பயப்படக்கூடாது, பயந்துனா அடிச்சிடுவேன்.
சரி, ஓகேவா?
ம் ஓகே பாய்.
ஓகே, கேமராமேன்ட்ட கொடு. நம்ம ரெண்டு பேரும்
இருடா. ஐயோ
பட்டு பட்டு. சரி வா, உள்ள வா, உள்ள உள்ள வாடா சக்தி. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நிஷாந்த். இவரு
நான் உங்கள் சக்தி. இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கேன்னா,
பேய் வீடியோ எடுக்க வந்திருக்கோம்.
அதை விட பயங்கரமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இதை வந்து நான் போக போக உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன்.
யா,
இந்த இடத்துல நிற்கிறதுக்கே இதுக்கு மேலே லைட்டே இல்லை. நாங்கள் ஒரு போஸ்ட் மரத்துக்கு அடியில் தான் நின்றுட்டு இருக்கோம்.
சுற்றி இருட்டாகுது. இதோட லைட்டே இல்லை இந்த இடத்துல. இங்கே மட்டும்தான் லைட் இருக்குது. இந்த இடத்த தாண்டோம்னா லைட்டே இல்லை இங்கே.
சுத்தமாக.
என்னடா பண்ணுறீங்க? டைம் வந்து நிற்கிறீங்க தானே? ம், ஏண்டா ஒன்று தானே கேட்குறேன். டைம் என்ன ஆகுது? டைம் வந்து நிற்கிறீங்க.
வீடியோ எடுக்கலாம் கோஸ்ட் வீடியோண்ணா.
என்ன வீடியோ எடுக்கலாம் வந்தீங்க? இங்கே என்ன மாதிரி விஷயம் நடந்துன்னு தெரியுமா? நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க. இங்கே ஒருத்தன் துடி துடிக்க வெட்டி சாவச்சாங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க?
என்னென்ன சொல்கிறீங்க? ஊர் விஷயம் என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுன்னு விளாத்துறீங்க. மூணு பேரும் நீங்கள் நின்றுட்டு அத்த ராத்திரியில். அவன் ஆத்மா ஃபுல்லாக அந்த இடத்த தான் சுற்றி கிடக்குறான். இங்கே பாதி பேர் வரவங்க ஃபுல்லாக பயந்து தான் சுற்றி கிடக்குறாங்க.
இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொன்னார்.
ஏண்டா இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுன்னு வீடியோ எடுத்துக்கிட்டே டவுன் சின்ன பசங்களா இருக்கிறீங்களா? இதெல்லாம் இது கிடையாது, கதை கிடையாது. இதெல்லாம் என்ன ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இங்கே யாருக்கும் தெரியாது என்ன நடந்துச்சுன்ட்டு.
சரி நான் போகிறோம், கிளம்புறோம்.
கிளம்புறேண்ணா இங்கே.
இங்கே எதனா ஆயிருக்காண்ணா?
சீக்கிரமாக கிளம்பி வீட்டுக்கு போய் பாருங்க.
நிறைய எதனா?
இங்கே ஒருத்தனை வெட்டிட்டாங்கப்பா, துடி துடிக்க உட்கார வச்சு. அவனுக்கு ஃபுல்லாகவே இங்கே தான் சுற்றி கிடந்தான்னு சொல்கிறாங்க. சில பேர்லாம் பார்த்துருக்காங்களா? அவன் ஆத்மா ஃபுல்லாகவே சுற்றி கிடக்குது. யாருன்னா காவாங்களா, யாவனா எப்போ சாவடிக்கலாம் சுற்றி கிடக்குது. நீங்கள் பாட்டுன்னு உங்கள் இஷ்டத்தை வந்து நின்று கிடக்குறீங்க.
சரி நான் வண்டியை அடி சார்.
ம், போங்க, போயிட்டு எல்லாம் வீட்டுக்கு போங்க ஃபஸ்ட்டு.
சரிங்க.
ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோ, பார்த்துக்கோ.
அந்த பக்கம் தான் காட்டு. அப்போ இந்த பக்கம் தான் இருக்கு. இப்போ நான் எதுக்கு பார்த்தேன்னா, காத்தோட்டம் எந்த பக்கம், அந்த பக்கம் இருக்குது. அப்போ இந்த பக்கம் தான் இருந்து வரும். வாடா, ஏன்டா யாரா நின்னுக்கிறா? டேய், நீ வேற ஏன் பயமுத்துற வாயா உள்ள.
தொல்லை.
நீ எதனா சவுண்டு கேட்டுச்சுன்னா கரெக்டாக அந்த பக்கம் கேமரா நிறுத்து, ஓகேவா?
ஓகே.
தாய் பிஞ்சிட்டான்.
நீ நீயா பைத்தியக்காரா?
பயமா டேய், நாய் கத்துதுடா.
டேய் டேய் இறங்குடா இறங்குடா.
டேய் நாய் கத்துதுடா. டேய் நாய் கத்துதுடா, உனக்கு கேட்கலையாடா? இவ்வளோ நேரம் கத்தலடா.
அவசரப்பட்டு வந்தாங்க. சார் நேத்தா தூரமாக போங்க சார், தெரியுது, அப்படியே தூரமாக போ. சரி தான் தெரியுது, பக்கம் போட தெரியுது. நேத்தா நீ முன்னாடி நேத்தா நீ ஸ்ட்ரெயிட்டாக போயிடு.
நான் தைரியமானவன், நான் தனியாக போகிறேன், சக்தி தனியாக போகிறேன்.
எங்கடா அவன்? எங்க அவன்? டேய் உன்னதான்டா, எங்கடா அவன்?
அது காணாமடா, சொல்ல உள்ள போயிட்டா.
டேய் ஐயோ டேய் விருப்பத்தை வாடா.
டேய் பதறாதீங்கடா, முதல்ல பயத்தை கொஞ்சம் குறைங்கடா.
என்ன பண்ண நீ போய் வா. மயிரும்
நீ தான் நான் பயப்படுறேன், தனியாக அவ்வளோ தூரம் போயிட்டு வந்துட்டேன்.
நீ தைரியசாலி தான்.
தினம் பார்த்துக்கலாம். டேய் எல்லாமே ஆச்சு. என்ன இங்க?
டேய் டேய் என்ன சுற்றி சுற்றி பலி கட்டுது.
நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துக்கு போயிடலாம், டைம் வேஸ்ட் பண்ணாத.
கண்டிப்பாக
டேய் நீ எத்துட்டு தான் ஒரு நிமிஷம் இந்த அப்படியே ஏய் இதை புறா. ஏய்
ஏய்
ஒரு நிமிஷம் இதை புறா. பாத்தியா ஏடா ஈரா கம்முனரா. நான் பார்க்கல,
எடா காணோம் இதுவா அப்படி உன் கண்ணு தெரிஞ்சுதா இல்லையாடா?
சத்தியமா நான் பார்க்கல. டார்ச் அடிக்க.
என்னால் முடியாது சக்தி, நான் வீட்டுக்கு போகிறேன்டா.
ஏய் ஏய் கட்டுறோம்.
டேய் டேய் புத்தா வாடா போகலாம்.
டேய் அது குர்ரா டார்ச் குத்துட்டு போகிறோம். ஏய் நான் பார்க்க எங்கடா?
சக்தி அசிங்கமாக கேட்டுக்கோ, பீப் போட்டுறியா?
ஏய் ஒரே நிமிஷம் கூட கம்முனுரா. டார்ச் அடி, கரெக்டாக டார்ச் அடி. ஏய் அது நான் வேற என்ன விடா.
உட்காந்து மாதிரி இருந்துச்சுடா.
ஏன்னா தெரியுது எனக்கு.
கிட்ட போயிடலாமா?
கிட்டயா?
கேமரா விட்டு போறேன்டா டேய். நான் போய்
டேய் கம்முனுரா அப்பா.
புத்தா நான் போகிறேன், என்ன பயந்தாங்கோலின்னு பார்த்துங்க.
சரி வா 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 அப்படியே வா. இதுக்கு தான் சொன்ன 4 பேராக வரலான்டா.
டேய் அசிங்கமாக பொறுமையா வாடா, பொறுமையா வாடா,
4.
ஏய் ஏய்
பொறுமையா வாடா.
டேய் இல்லைடா.
என்னடா?
அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தது.
டேய் சத்தியமா நான் டேய் சத்தியமாக ஏதோ பார்த்தேன்டா, உக்காந்துருந்துச்சுறாங்க.
டேய் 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 சத்தியமா இது ரொம்ப வேலையாகாதுன்னு நினைக்கிறேன்.
டேய்
டேய் வாடா அப்பா, வந்தது பேய் வீடியோ எடுக்கிறதுக்கு தான்டா.
இது அப்போ இங்கே வந்து டேய் டேய்
ஏய் ஏய் தலா. ஏய் பிரசாந்த் தூப்புறான் டார்ச்சர்ரா அங்கே போகிறான்.
டேய் அதே கலர் தான்டா இங்கே பார்த்த கலர், அதான்டா அதே கலர் தானே நான் பார்த்த சக்தி.
ஏய் நெருப்பு எரியுது.
டேய் என்னடா இது சக்தி, டேய் போயிடலாம்டா. டேய் அசிங்கமாக கேட்டுருவோம்டா சக்தி.
டேய் ஏய் சத்தி, ஏய் சத்தி, சத்தி இல்லை சத்தி,
டேய் ஏதோ ஓடிச்சுடா. டேய் உனக்கு கேட்கலடா சக்தி? உங்க அம்மா மேலே சத்தியம் பண்ணி கத்துலன்னு.
நான் கத்தலை, வா
சத்தி ரொம்ப மர்மமாக இருக்குதுடா.
இது அதுக்கு அது நெருப்பு தெரிஞ்சா பாரு, தெரில பாருடா இப்போ.
இங்கே வா, இங்கே வாயா. டேய் நான் உனக்கு ஒன்று சொல்லிட்டா?
டேய் அந்த நெருப்பு இப்போ தெரிலடா.
தெரியலடா, சத்தியமாக தெரியலடா,
டேய் சக்தி,
என்னடா
தெரியல.
அந்த ஆள் சொன்ன போயிருக்கலாம்டா.
ஏய் இங்க நின்னது, இங்கே ஏறா.
நான் உனக்கு ஒன்று சொல், ஒரு நிமிஷம் இருடா.
இதோ பாருடா, ஒன்றுமே இல்லை.
ஏய் இங்கே, ஏய் இங்கே இருந்தது யாரு?
இங்கே இல்லை ப்ரோ, நான் சொல்கிறேன் பாரு. இதோ இங்கே உட்காந்துருந்தாரு
நான் உனக்கு ஒன்று சொல்லிட்டா?
ம்
இந்த நேரத்தில் என்ன பயந்தாலும், ஏய் ஒரு நிமிஷம் இருடா.
சக்தி.
இந்த நேரத்தில் என்ன பயந்தாலும் நம்ம பார்த்தாலும் சரி, நம்ம மனசு இதுவே தான் பண்ணிக்கணும்.
டேய் இல்லைடா, இங்கே இருந்தது யாரு?
ஏய் அது யாரோடா, சும்மாடா வாடா.
சக்தி இந்த இடத்துல தான் ப்ரோ நான் கேப்சர் பண்ணேன். நான் சத்தியமாக பார்த்தேன். நீ பார்த்துட்டு போய்
ஆனால் காய்ஸ் சத்தியமாக
டேய்
சொல்லாதல, இது இந்த இடத்துல தான் நான் பார்த்தேன்
சொல்கிறேன், நானும் பார்த்தேன்.
இது இருந்தது தெரியல,
இவனுங்களை பயமுறுத்தாமல்
நிஜமா.
வேணுமே தெரியல.
இருக்கிறதுக்கு நான் என்ன சொல்லணும்னு தெரியல.
அப்புறம் ஏய்
இரு இரு,
இதை மியூட் போட்டுரு. இந்த இடத்துல தான்டா சக்தி நான் பார்த்தேன்.
ஏய்
நான் எங்கேயுமே பார்க்கல, இந்த இடத்துல பார்த்தேன்.
அவனுங்க பண்ணுறதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது.
இப்போ பாரு, அங்கே ஒரு நெருப்பு மாதிரி இருந்துச்சு, அதுவும் காணோம்.
நெருப்பையும் காணோம். இதெல்லாம் பயமாக தான் இருக்குது எனக்கும்.
டேய்
சக்தி நான் அப்படியே திருப்புறேன் கேமரா பாரு.
ம் இரு, எனக்கு வேறு வழியே தெரில.
மரம்லாம் ஆடுது.
இங்கே பாருடா, நான் போய் சொல்ல, அங்கே பாரு நெருப்பு மாதிரி இருந்துச்சா இல்லையா அந்த இடத்துல?
எங்கே இல்லையாடா இப்போ?
நீ பார்த்தியா இல்லையா?
நான் பார்த்தேன் தான்.
ஆ நீ வேணா பாரு, இந்த இடத்துல பாரு, இந்த இடத்துல பார்த்தேன். இங்கே யாருன்னா இருக்கிறாங்க.
ஏய் ஏறா, ஏய் இது லைட் அடிக்குதா?
இரா இரு, ஏய் ஒரு நிமிஷம் இங்கே வா.
அப்படியே இரு, அப்படியே லைட் அடிக்குது, லைட் அடிக்குது. இது இது அப்படியே இது நான் பார்க்கலாம்.
என்ன இல்லை வா,
சக்தி
போயிடலாம் வா.
ஏய் இல்லை சத்தி,
ஏய் இதுக்கு மேலே
இல்லை இல்லை இல்லை, ரிட்டன் அப்படியே வண்டிக்கு போயிடலாம்.
சத்தி இல்லை சத்தி,
வண்டிக்கு போயிடலாமா?
இல்லை இல்லை
இது
இல்லை இல்லை.
இல்லை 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 சக்தி சக்தி சக்தி
ஏய் இல்லை, இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாது.
சப்போஸ் டேய் இது வேணுமிட்டு ஏதோ ஒன்று வருது.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, இல்லை இல்லை ஒன்றுமே இல்லை. நான் உட்காந்து தான் சொன்னேன், நான் நீ நம்பலை. இப்போ நான் லைட் அடிக்கும்போது தெரிஞ்சிச்சா இல்லையா உனக்கு? பார்த்தியா இல்லையா? அவ்வளோதான் பேச்சு.
நானும் பார்த்தேன், கண்டிப்பாக பார்த்தேன்.
பார்த்தியா இல்லையா? பார்த்தல வண்டிக்கு வா, கிளம்பிடலாம். சரியில்லை இந்த இடம் சரியில்லை.
இல்லைடா
நீ இப்போ லைட் இப்போ பாரு,
எனக்கு டேய்
கேமரா ஆஃப் பண்ணு.
ஆனால் அவர் சொல்லும்போதே நமக்கு கொஞ்சம்
நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் திருப்பி அதே இடத்துல டார்ச் அடிக்கிறேன். அங்கே எதுனா தெரியுதா பாரு, நீ பாரு,
டேய்
எதுனா தெரியுதா?
டேய் என்னடா
ஒன்றுமே இல்லை. என்ன இந்த பாரு.
நான் பார்க்கலடா.
இல்லை எனக்கு தெரியும் நீ இப்படி தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
டேய் நான் பார்த்தேன்டா,
ஆனால் எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நீ பார்த்தியா ப்ரோ?
நான் பார்த்தேன், கண்டிப்பாக பார்த்தேன்,
ஆரஞ்சு கலரில் ஏதோ ஒன்று பார்த்தல ப்ரோ, ஏதோ சாமியார் மாதிரி நீ பார்த்தல.
சத்தியமாக பார்த்தேன், நான் சத்தியமாக பார்த்தேன்.
ம்
சக்தி நீ முன்னாடி போகிறது கதை இல்லைடா, நீ பார்க்கலடா, நீ கேமரா வச்சுன்னு சூத்தா
இல்லை சத்தி,
இந்தா இந்த புறா, இந்த புறா, இந்தடா.
அசிங்கமாக பேசக்கூடாதுங்கிறேன்.
நீயே பாரு,
பண்ணிக்கோ.
டேய்
நீ இது மேலே வீடியோ எத்தனை
டேய் எங்கடா முன்ன போயினுக்கிற?
ஆன் பண்ணிட்டா. ஆன், நீ ஆன் பண்ணி கொடுத்துட்டு போடா பைத்தியம்.
எங்க முன்னாடி எங்க போயினுக்கிற?
வந்துட்டேன்டா.
டேய் ஆன் பண்ணிட்டியா?
ஆன்ல தான்டா இருக்குது.
இல்லை இது வெளிச்சம் கம்மி.
உனக்கு இதோ
ஓ திருப்பி வச்சியா சார்?
இருங்க,
பேய் பண்ணுறதா இது விட இது
ஆ
இது பண்ற காமெடி.
இவன் பண்ணுறது எனக்கு ஒன்றுமே முடியல.
சரி நான் திருப்பி ஆரம்பிக்கிறேன்.
ஆ பாரு.
சக்தி நீ எடுக்கிறது பிரச்சனை, நீ பார்க்கல சக்தி. நான் 2 வாட்டி பார்த்துட்டேன். இப்போ பாரு, இந்தா லைட்டு. நீ அங்கே அடி எதனா தெரிதா பாரு, தெரிதா? டேய் 5 செகண்ட்ல எதுனா மறையும் மயிர். நாங்கள் பார்த்தா நீ பார்க்கலடா, வீடியோவில் போய் ரெக்கார்ட் பண்ணதை எடுத்து பாடுறா.
என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
நீ பார்க்கல ராசா, நீ போவ. நான்லாம் வரல ப்ரோ. நீ வரியா ப்ரோ? போகலாம்.
ஏய்
டேய் இல்லைன்னு சொல்லு, நான் இல்லைன்னு சொல்ல.
இது பண்ணாது.
நீ சரி கேமராமேன், என் உயிருக்கு என்ன ஆபத்துனா இவன் தான் காரணம்.
ம் டேய் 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 உன்னை தானே கூப்பிட்றேன்.
எனக்கு தெரியும் எங்கன்னா போய் எதுனா
டேய்
குடிக்க எங்கே பேசிக்கிறாங்க.
ஏன்டா திடீர்னு இது பண்ணா? டேய் நிசாந்தா, நிசாந்த், டேய் டேய் நிசாந்த், டேய் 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 எதில் வந்து கொஞ்சமாச்சு நின்றுடா. டேய் ஐயோ டேய் சத்தி, டேய்
எனக்கு தெரியும், எனக்கு அப்போவே எனக்கு தெரியும் இப்படிலாம் பண்ணுவான்.
சத்தி ரெஸ்கா, டேய் தேவையில்லாத பண்ணுறான்டா இப்போ இவன். நிசாந்தா ஏன் விடாதடா.
இப்போ இவனும் தேடுற மாதிரி வெறுப்பேற்றுனுக்குறான். ஆமா டேய் அடா பைத்தியக்காரா, நான் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன்டா.
கம்முடா, நீ ஏன்டா இப்படி பயமுத்துற? சத்தியம் போயிட்டேன் நிசாந்த், என் மாரி பண்ணாத நிசாந்த், கொஞ்ச நேரம் ஏன்னு கேளு.
ஏய் உனக்கு இன்னொன்று தெரியுமா?
ஏய் சத்தி, அப்ப நான்
இல்லை சொல்லு.
வந்து சொல்லிட்டா
இரா.
ஏற்கனவே சுடுகாட்டில் வந்துச்சு, நான் போய் சொல்ல.
ஏய்
சத்தி இல்லை
ஏய் இதோ போடுறா.
போய் சொல்ல.
ஏன் சுடுகாட்டில்
ஏய் தோ போடுறா.
டேய் சுடுகாடு இருடா, சுடுகாட்டில் ஒரு சவுண்டு கிடச்சிடா.
டேய் இங்கே பாடுறா.
என்ன என்பது
I'm science student. நான் என்ன எலும்புன்னு பார்த்து சொல்கிறேன் இரு.
திஸ்
மாட்டு எலும்புடா.
டேய் வா, மாட்டு எலும்பாவா?
ஆ
ஏய் சும்மா நிசாந்த் வந்தத்துல சும்மா வெறுப்பேத்தினு
ஏ நிசந்த் கொஞ்சம் ஏ நிசந்த் நிசந்த்
ஏய், நான் ஏன்டா வெறுப்பேத்துறேன், பைத்தியக்காரனா?
எல்லாம் பயந்துட்டோம் தெரியுமா?
அதில் நிசந்த் சத்தியமா நான்
நான்
அப்படியே அப்படியே அப்படியே
போய் கூட சொல்ல நிஜமா போயிட்டேன் நான்.
இரு, நான் நிஜமாக ஒன்று சொல்லிட்டா?
ம்
அங்கே ஏதோ மூவ் ஆன மாதிரி எனக்கு ஒரு, நான் அமைதியாக உட்காந்து என்ன நோட் பண்ணியிருந்தேன்.
அது இல்லை, நீ
ஆனால் என்கிட்ட கேமரா இல்லை.
நோட் பண்ண பிரச்சனை இல்லைடா. சப்போஸ் திடீர்னு காண போனு
நீ நிஷாந்தேன்னு ஒரு குரல் விட்டு பார்த்தியா, அதோட அந்த அப்படி போகிறது வந்து காணோம்.
சத்தி 967744
77
44. ஏ Sathya
உங்கள் ஏர்டெல் மொபைலில் அவுட்கோயிங் சேவைகள் முடிவடைந்து விட்டது.
SIM 2 SIM 2 SIM.
சேவைகளை மீண்டும் தொடங்க இப்போதே ரீசார்ஜ் செய்யுங்கள். மேலும் தகவலுக்கு டயல் செய்யவும் *121*.
ஏன்டா இப்படி பண்ற?